சரி, எலெக்ஷன் அஃபிடவிட்டில் நீங்கள் சொன்னது உண்மை தானே, அது காப்பி பேஸ்ட் தானே, எதுக்கு நீங்கள் இப்போ ஓடி நீங்கள் இந்த சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு அவதூறு வழக்கு எதுக்கு போட்டீங்க? அப்போ உண்மையை பேசினா அவதூறு வழக்கு நிற்குமா? உண்மையை நீங்கள் கொடுத்த அஃபிடவிட்டை வச்சது நீங்கள் அதிகம்னு சொல்லி அவர் சொல்கிறான், நீங்கள் உங்கள் கூத்து. அப்போ உங்கள் கூற்றின்படி அது அப்போ அவதூறாக எடுபடாது. டாஸ்மாக்குங்கிற ஒரு கம்பெனி இருக்குது, அது அரசு கம்பெனி. அது ஒரு மேனேஜிங் டைரக்டருக்கு வந்து இடி ரெய்டு பண்ணக்கூடாதுன்னு அதுக்கு வழக்கப்படும். அதுக்கு ஐம்பது அறுபது லட்சம் செலவழிக்கும். யார்? ம அரசு செலவழிக்கும் நம்மளுடைய வரி பணத்தை. அந்த குழு வந்து இவருக்கு புத்திமதி சொல்லலையா? உண்மையை வச்சு கேஸ் போட முடியாது, நீ தான் உண்மை ஒத்துக்கிட்டே எதுக்கே இந்த கேஸை போடுற அப்படின்னு புத்திமதி சொல்லலையா அவருக்கு? டிஆர் பாலு அவர்கள் தன்னுடைய வழக்கு இறுதியான தனக்கு வெற்றி முகாம் இருக்கும் நினைப்பாரானால் வாய்தா வாங்க மாட்டார். குற்றவாளி என்று உருவாக்கி அவரை தேர்தல் கள காணாமல்னு செய்ய முடியும். ரைட்டா?
ஆமாம்.
கரெக்டா? இதான் ப்ரொபோசிஷன். அப்படி இருக்கும்போது இவர் ஏன் செய்ய மாட்டேங்கிறாரு? ஏன்னா அவருக்கு வழக்கு மிக மிகவும் நீச்சமான வழக்கு. இந்த பத்திரிகையாளர் சங்கம் இந்த வழக்கை முன்னின்று எடுத்துக்கொண்டு போய் ஹைகோர்ட்டில் போட்டு டைரக்ஷன் வாங்கி அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர் போட்டாங்க. ஸோ இன்னைக்கு வாய் கிழிக்கிற எஸ் எஸ் வி சேகர் அவர்கள் பாஜக நிர்வாகிகளை பற்றியும் பாஜகவை பற்றி பேசுகிற இந்த அளவுக்கு கோல்மால் பண்ணார, அது நியாயமா? ஒரு மாதம் ஒரு நாள் கன்விக்ஷனாக இருந்தாலும் அந்த கைதிங்கிற அடுத்த அவருடைய ப வெளிநாடு செல்வதோ இல்லை தேர்தலில் களம் காணுவதோ இன்னும் பாதிக்கப்படும். அவருடைய ஃபண்டமெண்டல் ரைட்டை ரத்து செய்யப்படுவதோ அர்த்தம் ஒரு குற்றவாளி ஜெயில் போறச்ச. பெண்களின் மானத்தை காப்பாற்றுவது சமநீதி, பெண்களுக்கு உயர்வு கொடுப்பேன்னு அவருடைய கட்சிக்காரர் இன்னைக்கு இந்த அளவுக்கு இப்போ உச்சநீதிமன்றத்தில் போய் பேசியிருக்காரு. இப்போ இதை பற்றி ஸ்டாலின் பதில் சொல்லுவாரா? இல்லை கனிமொழி அக்காவை கேட்போம். அவங்க ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு பெண் மூத்த பத்திரிகையாளரை பேசினேன் இன்னைக்கு அவங்க டைம் சமாதானம் கேட்குறாங்களே, நியாயமா? உள்ளே இருந்து அதுக்கான தண்டனை அனுபவிச்சு வரணும்னு ஏன் புத்திமதி சொல்ல மாட்டேங்கிறாங்க? சொல்லணுமா இல்லையா? அவசியம் தானே. அப்போ கனிமொழி அக்காவோட பதில் என்ன? நம்ம ஒரு கேள்வி வைப்போம், ஒரு பெண் வழக்கறிஞரா. அப்போ உங்களுக்கு வந்தால் ஆரஞ்சா ஆப்பிளா, மற்றவங்களுக்கு வந்தால் அழுகின தக்காளி, அதானே? அப்படி தானே பேசணும்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திருமதி நளினிஸ்ரீ அவர்கள்.
வணக்கம் சகோதரர்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீது திமுக எம்பி டிஆர் பாலு அவர்கள் டெஃபமேஷன் கேஸ் போட்டிருந்தார். இந்த கேஸிலிருந்து நான் பின்வாங்க போகிறதில்ல, நான் இந்த கேஸை சந்திக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களும் நீதிமன்றத்தில் போயிட்டு நேரடியாக ஆஜராகியிருந்தார். நீங்களும் கூட போயிருந்தீங்க. என்ன நடந்தது அந்த கேஸில்? டிஆர் பாலு ஆஜராகலை அந்த கேஸில்.
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேஸ். எப்படின்னாக்கா, டிஎம்கே ஃபைல்ஸ்னு ஒன்று தமிழக பாஜக மாநில தலைவராக இருக்கும்போது மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் பிஜேபியோட த தமிழக பாஜகவினுடைய தலைமையகத்தில் ரிலீஸ் பண்ணார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த திமுகவோட ஃபஸ்ட்டு ஃபேமிலி, எல்லா மினிஸ்டர்ஸு, எந்த அதாவது அளவுக்கு மீறிய சொத்துகள், வருமானத்துக்கு அதிகமான சொத்துக்கள் எவ்வளோ இருக்குங்கிறது ஒரு பவர் பாயிண்ட் ப்ரோக்ராமாக வச்சு போட்டு காட்டினாங்க. அப்போ அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா இதை வச்சுக்கிட்டு வெட்ட வெளிச்சமாக அதுக்கு ஒரு குரல் எழுப்பினது திமுக எப்போதும் போல் மக்களை ஏமாத்துறதுக்கு. இல்லை இல்லை ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணிடல அவர், நாங்கள் எலெக்ஷன் அஃபிடேட்டில் போட்டதை எடுத்து என்ன கா காப்பி பேஸ்ட் பண்ணுறாரு அப்படி இப்படின்னு சொன்னாங்க.
எலெக்ஷன் அஃபிடவிட்ல
சரி, எலெக்ஷன் அஃபிடவிட்டில் நீங்கள் சொன்னது உண்மை தானே, அது காப்பி பேஸ்ட் தானே, எதுக்கு நீங்கள் இப்போ ஓடி நீங்கள் இந்த சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு அவதூறு வழக்கு எதுக்கு போட்டீங்க? அப்போ உண்மையை பேசினா அவதூறு வழக்கு நிற்குமா? உண்மையை நீங்கள் கொடுத்த அஃபிடவிட்டை வச்சது நீங்கள் அதிகம்னு சொல்லி அவர் சொல்கிறான், நீங்கள் உங்கள் கூத்து. அப்போ உங்கள் கூற்றின்படி அது அப்போ அவதூறாக எடுபடாது. You are admitting that these are the facts coming under election affidavit. So I sworn it, என்னுடைய சொத்து நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் அதை அப்போ வந்து இல்லாத இருக்கிற மாதிரி சொல்கிறதுக்கு தான் அவதூறுன்னு பேர், ரைட்டா? அஞ்சு ரூபாய ஐநூறுரூவான்னு ரெண்டு சைபரை சேர்த்து போட்டால் தான் அவதூறு வழக்கு என்னுடைய சொசைட்டியில் என்னுடைய மதிப்பு வந்து குறையுது. அதுக்கு வந்து இவ்வளோ இந்த ஸ்டேட்டஸ், இவ்வளோ இன்கம் டேக்ஸ் இவ்வளோ கட்டுறேன், இவ்வளோ கட்டுறதுனால எனக்கு இவ்வளோ கோடியான மழை இழப்பீடு கொடுக்கணும், சமூக நீதியில் என்னுடைய பார்வை வந்து வேறு விதமாக போயிடும் அப்படின்னு கேட்க முடியும். ஆனால் நீங்கள் எலெக்ஷன் அஃபிடவிட்டில் தான் நான் கொடுத்தது தான் அவர் சொல்லியிருக்காருன்னு சொல்கிறது அது பொய்யே கிடையாது. பொய்யே இல்லாததை மாற்ற மாற்றி பேசாததை எப்படி அவதூறு வழக்கு முதல்ல நிற்கும்? இதுலேயே அந்த வழக்கு அடிபட்டு போகுங்கிறது நல்லா தெரிஞ்ச உண்மை. அவர் தெரியும், தெரிஞ்சாலும் என்னது பண்ணி தெரிஞ்சு தான் அவங்களுக்கு தான் பெரிய ஒரு லீகல் குழு இருக்குது. இந்த குழு என்ன பண்ணும்? கவர்னர், மாண்புமிகு கவர்னருக்கு எதிராக வழக்கு போடும், மாண்புமிகு குடியரசுத் தலைவரை ஆலோசனை கொடுத்து வழக்கு போடும். அதுக்கெல்லாம் ஐம்பது லட்சம் அறுபது லட்சம். அதே மாதிரி டாஸ்மாக்குங்கிற ஒரு கம்பெனி இருக்குது, அது அரசு கம்பெனி. அது ஒரு மேனேஜிங் டைரக்டருக்கு வந்து இடி ரெய்டு பண்ணக்கூடாதுன்னு அதுக்கு வழக்கு போடும். அதுக்கு ஐம்பது அறுபது லட்சம் செலவழிக்கும். யார்? ம அரசு செலவழிக்கும் நம்மளுடைய வரி பணத்தை. அந்த குழு வந்து இவருக்கு புத்திமதி சொல்லையா, உண்மையை வச்சு கேஸ் போட முடியாது, நீ தான் உண்மை ஒத்துக்கிட்டே எதுக்கே இந்த கேஸை போடுற அப்படின்னு புத்திமதி சொல்லையா அவருக்கு? அப்படின்னா என்ன அர்த்தம்? சரி
ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் கேஸ் போட்ட உடனே பயந்து பின் வாங்கிடுவாரு அப்படின்ற நினப்புல கேஸ் போட்டாங்க.
ஏங்க, அவர் கர்நாடக சிங்கம் பேர் வாங்கினவர், ஐபிஎஸ் போலீஸ் ஆஃபீஸருங்க. இந்த இதுக்கெல்லாம் அவர் பயப்படுவாராங்க? அது என்னங்க நீங்கள் அதுக்கெல்லாம் பயப்படாத. அதாவது வந்து சிங்கம் கோகைக்குள்ளே வந்து எட்டி பார்த்துருச்சு ஒரு ஆடு, ரைட்டாக கருப்பு ஆடு, கொள்ளடிக்கிற ஆடு. இந்த ஆடு மாட்டிக்கிச்சுன்னா சிங்கம் கட்டாயம் கடிச்சிடும், உறுதி. அது தெரியாமல் ஓஹோ உள்ளே எட்டி பார்த்தா சிங்கம் தூங்கிட்டு இருக்கு, எட்டி பார்த்துட்டு வெளில வந்துடலாம்னு நினச்சி வந்திருக்காங்க. அந்த மாதிரி தான் இந்த கேஸை ஃபைல் பண்ணது. பண்ணிட்டு என்ன பண்ணாங்க, இதில் எப்படியுமே நீங்கள் மக்கள் வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும், பழைய குற்றவியல் சட்டத்தின்படி செக்ஷன் பிரிவு இரநூறு அதுபடி வந்து ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அவதூறு வழக்கு ஃபைல் பண்ணுறான்னு சொன்னானாக்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் புகார் கொடுக்கணும். அந்த புகாரை ஒரு பிர பிரமாண பத்திரமாக போடணும். போட்டு நான் சொல்கிறதெல்லாம் உண்மை, இதெல்லாம் என்னை வந்து எதிர்த்து வந்து மாற்று கருத்து பண்ணி என்னை அவதூறு பண்ணி ஒரு ச சமூகத்தில் கெட்ட பேர் உண்டாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி போடணும். போட்டதுக்கப்புறம் அந்த மனுவை அந்த மேஜிஸ்ட்ரேட் வ குற்றவியல் நீதி அரசர்கள் உடனே வந்து உண்மைன்னு சொல்லி ஒரு வழக்கை வந்து விசாரணை செய்ய மாட்டாங்க. அது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே புகார்தாரர் கொடுத்த அந்த புகார் மனு தாக்கல் செய்தவர் பொட்டியில ஏறி சத்தியப்பிரமாணம் பண்ணணும். இந்த நான் இந்த பிரமாண பத்திரத்தில் சொல்லியிருக்கிறதெல்லாம் உண்மைங்கிற சத்தியப்பிரமாணம் பண்ணணும். பண்ணினதுக்கு அப்புறம் தான் அதை வந்து கோர்ட்டு வந்து வாங்கி பார்த்துட்டு சரி இது பார்த்துருக்கோம், இருந்தாலும் இதில் உண்மைத்தன்மைங்கிறது எப்படி முந்நூறு பர்சன்ட் இருக்கும். ஏன்னா போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுங்கிறது போலீஸ்ங்கிறது ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் நூற்றி ஐம்பத்தி ஆறில் வரும் பழைய குற்றவியல் சட்டத்தை. அதுபடி பார்த்தீங்கன்னாக்க தடயங்கள்லாம் அந்த விசாரணை அதிகாரி வாங்கி பார்த்து போலீஸ் அதிகாரி அதுக்கப்புறம் தான் குற்றவியல் நான் எண்ணெய் போட்டு கொண்டு வந்து மேஜிஸ்ட்ரேட் அந்த குற்றவியல் நீதிமன்றத்தை தாக்கல் செய்வார். ஸோ அங்கே கீழே விசாரணை முடியுது, முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வருது. ஆனால் இது வந்து அங்கே வராமல் இவரை டைரெக்டாக இங்கே வர்றதுனால இந்த மாதிரி தெய்வ அவதூறு வழக்கு ப பண்ணியிருக்கிறதுனால இது உண்மைத்தன்மையை வந்து உண்மையாங்கிறது அறிஞ்சு தான் அதை நம்பர் செய்யும் குற்ற குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் நீதிமன்றங்கள். அதனால் எதிர்த்தரப்புக்கு உங்கள் தரப்பில் இப்படி ஒன்று வந்திருக்கு, நான் வந்து எடுக்கலாமா இல்லைங்கிற யோசனையில் இருக்கேன், அதனால் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கிறேன், இந்த வந்து நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு ச ஒரு சமனை கொடுக்கும். சமன் கொடுத்த போது எதிர்த்தரப்புவார்கள் தம்முடைய வழக்குகளை சொல்லியிருக்கிறதெல்லாம் முற்றிலும் பொய்யே, அவர் உண்மையாக இந்த மாதிரி இருக்க என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார்னாக்கா முகாந்திரம் இல்லை என்றால் அந்த இடத்திலேயே அது வழக்கு தள்ளுபடி செய்யப்படும் அல்லது புகார் வந்து ரிஜெக்ட் பண்ணப்படும், மறுக்கப்படும். ரைட்டா? அந்த ஸ்டேஜ்.
இல்லை, இந்த வழக்கில் அண்ணாமலை அவர்கள் நேரில் ஆஜராயிட்டாரு, டிஆர் பாலு அவர்கள் ஆஜராகலை.
அதுக்கு இது அதுதான் இப்போ சொல்ல வரேன், நேற்றுக்கு நடந்தது சொல்ல வரேன்.
ஒருவேளை டிஆர் பாலு இந்த வழக்கை நான் வாபஸ் பெறுறேன், அதுக்கான வாய்ப்புகள் சட்டத்தில் ஏதாவது இருக்கா?
இப்போ என்னன்னாக்கா இந்த அந்த அந்த ஒரு அது ஒரு ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட் சொல்லுவாங்க நகல்கள்லாம் அதில் தாக்கல் பண்ணக்கூடாது. அது சமன் போட்டதுக்கு அப்புறமா திருப்பி ரெண்டாவது முறை அவர் பொட்டியில் ஏறி பிரமாண பத்திரம் பண்ணி அவருடைய தரப்புலேருந்து எந்தெந்த டாக்குமெண்ட்டை நம்பகத்தன்மையாக நினைக்கிறாரோ அதை தாக்கல் செய்யணும். தாக்கல் செஞ்சதுக்கப்புறம் அவர் குறுக்கு விசாரணைக்குள்ளே ஆக்கப்படுவார். அந்த ஸ்டேஜ் தான் நேற்றுக்கு. இது நேற்று இல்லை, கிட்டத்தட்ட மூணு ஹியரிங்காக வந்துட்டுருக்கு. மூணு விசாரணை த தேதிகள்லையும் அவரை வர சொல்லி நீதிமன்றம் அவருக்கு ஆணையிடுகிறது. ரெண்டு தடவை வயசின் மு முதுமையின் முதுமையின் காரணமாக கே விடுப்பு கேட்குறாரு. இந்த தடவை விட்டுடுங்க, அட்ஜான் பண்ணுங்க, ஒத்தி கொடுங்க கேஸன்னு வருது. அதுக்கப்புறமா திருப்பியும் போடுறாங்க. திருப்பி அப்போ என்ன சொல்கிறாரு, இல்லை நான் ஒரு எம்பி பாராளுமன்ற உறுப்பினர், பல வேலைகள் இருக்கிறதுனால சொல்கிறேன். சரி இருக்கட்டும். இருந்ததுக்கப்புறம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருங்கிற ஒரு ஒரு வழக்காடி எங்கள் வழக்காடி தான்.
அங்கே போயிட்டு நான் வந்து ஈவன் ஒரு பிரசிடென்ட்டோ யாரோ மினிஸ்டராக இருந்தாலும் நீதியரசர்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எஸ் எம் சுப்பிரமணியம் மா மாண்புமிகு நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் இடி ரெய்டை விசாரிக்கணும்னு சொல்லி இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் அந்த போலீஸ் விசாரணை உள்ளே வரும்போது நாங்கள் நீதியரசர்களை கட்டுப்பட வேண்டும் சட்டத்துக்கு சொன்னார். அதே மாதிரி இவர் சட்டத்துக்கு கட்டுப்படணும். இவர் பாராளுமன்ற உறுப்பினர் ப்ரிவிலேஜ் ஒரு ஒரு சொல்றது ஒரு முன்னறிப்பான ஒரு ப்ரிவிலேஜஸை வந்து அனு ஒரு எதேச்சியான ஒரு அதிகாரத்தை பண்ண முடியாது.
இல்ல, பல வழக்குகள்ல நீதிபதிகளே கேள்வி எழுப்பியிருக்காங்க. கவர்மெண்ட் சுப்பீரியரா நீதிபதிகள் சுப்பீரியரான்ற
நீதிமன்றம் தான் சுப்பீரியர், நீதிம நீதிபதிகள் இதில் கிடையாது இல்லையா?
இல்ல அது கேள்வி எழுப்பியிருக்காங்க.
அதனால் இவர் வந்தாக தான் ஆகணும். வந்தால் இருக்கும்போது அதனால் அந்த வேலை இருக்கிறது ஒரு ரெண்டு தடவை ரெண்டு தடவை மன்னிப்பு கொடுக்கலாம், வழக்கை ஒத்தி வைக்கலாம். ஒத்தி வைத்துட்டு நேற்றுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, அவர் கட்டாயம் வர வேண்டும். அதே மாதிரி எதிர்த்தரப்பில் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள தற்போதைய முன்னாள் மாநில தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களையும் வர சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர் வந்துட்டார். கரெக்டாக பத்தே காலுக்கு வந்தார். ஜட்ஜி வந்து பத்தே காலுக்கு உட்காடுறாங்க மேஜிஸ்ட்ரேட்டு. பத்து பதினேழுக்கு இவருடைய ப வரிசை பட்டியலில் இவருடைய வழக்கு கூப்பிடப்படுறது. இவர் இருந்தார். எப்போதும் போல டிஆர் பாலு அவர்கள் வரவில்லை. ஏன் வரவில்லை என்று அவர் தரப்பிலிருந்து நீதிமன்றம் அவர்களுடைய வ வழக்கறிஞர்களை கேட்டது. ஒன்று ரெண்டு மூணாவது தடவை நாங்கள் சொல்லியிருக்கோம் கட்டாயம் வந்து ஏன் வரல கேட்டால் நேற்றுக்கு பாராளுமன்ற குழு உறுப்பினர் மீட்டிங் இருக்குது, இப்போ பாராளுமன்றம் கூட போகிறது, மழைக்கால கூட்டத்தொடர், அதில் நாங்கள் வந்து இது அங்கே ஒரு ஆலோசனை கூட்டம் இருக்குது, அதில் பிஸியாக இருக்காங்க அப்படின்னு ஒரு பதிலை முன் வச்சாங்க. அப்போ வந்து குறுக்கிட்ட நீதிமன்றம் இப் தற்பொழுது முதல்ல இருந்த நீதியரசர் மாறுதலாகி தற்பொழுது வேற ஒரு நீதியரசர் வந்திருக்கிறார் அந்த நீதிமன்றத்தில். அவர் கூறியதாவது இந்த இந்த வழக்கு நடத்துகிற முதலே சில ஒரு வழிமுறைகள் தவறாக உள்ளது, அதனால் இது நீங்கள் வந்து நான் வந்து இந்த மேலே இதை தொடர்ந்து செய்வதற்கு விருப்பம் இல்லை, இதை இதோட நிறுத்திடுறேன், நீங்கள் வேணால் இந்த நான் தள்ளுபடி செஞ்சானா அதுக்கான தீர்வை நீங்கள் மேலிடமாகிய உயர்நீதிமன்றத்தை போய் போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு கூற்றை வைக்கிறார். அதுக்கு அவங்க சொல்லல, நாங்கள் கரெக்டாக தான் செஞ்சிட்ருக்கோம், வழிமுறைகள் கரெக்டாக தான் கொண்டு வந்திருக்கோம், நீங்கள் தவறாக சொல்கிறீங்கன்னு. அப்போ அவர்களுக்கு ஒரு தெளிவான நீதிமன்றத்தில் ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கப்பட்டது. அதாவது அவர் இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி முதல்ல ஸ்வான் ஸ்டேட்மெண்ட் ஓவர், அதுக்கப்புறம் தான் வந்திருக்கு. இப்போ வந்து அவர் பொட்டியில் ஏறி தன்னுடைய முதல் முகாந்திர விசாரணையில் வரங்கிற ஸ்டேஜ் தான் இது. நீங்கள் அது இது அந்த ஸ்டேஜ் ஓவர் சொன்னதுக்கப்புறமா ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் அதுனாக்கா இப்போ இவங்க இல்லை, அப்போ நான் என்ன செய்யறதுன்னு கேட்டார். இப் எத்தனை தடவை நான் வழக்கை ஒத்தி வைக்க முடியும் என்று நீதிமன்றம் கேள்வி கேட்கிறது. அப்போ கேட்டபோது இல்லை, ஒரு ஒரு லாஸ்ட் சான்ஸ் கொடுங்கன்னு கெஞ்சி கூத்தாடினாங்க, கெஞ்சி கூத்தாடுறாங்க. சரி, ஒரு மனுதாரத்தை அதர் தரப்பில் கேட்கப்பட்டது. திரு அண்ணாமலை தரப்பில் மூத்த வழக்கறிஞர் திரு பால் கனகராஜ் அவர்கள் ஆஜரானார். அவரை கேட்டபோது ஒரு தவறு இல்லை, ஒத்துழைப்பு. ஏன்னா இந்த மனுவை இன்று தள்ளுபடி செய்தானால் அடுத்த மனு போட்டு இந்த மனுவை பிரி நீங்கள் இப்போ கேட்டீங்க இல்லையா டிஸ்மிஸல், இதை டிஸ்மிஸ் பண்ணியிருந்தா அது உடனே அடுத்த மனு போட்டு இதை புதுப்பிக்கணும் போடுவார். அது முப்பது நாளைக்குள்ளே போட முடியாது, சட்ட விதி இருக்குது. அப்போ புதுப்பிச்சானாக்கா அப்போ என்ன இன்னும் கொஞ்சம் காலை இழுத்துட்டு போகும், நம்ம இன்னொரு தடவை கோர்ட்டுக்கு வரோம். இதை கட் ஷார்ட் பண்ணதை குறுக்கு வந்து மேலே இழுக்காமல் இருக்கிறதுக்கு இதான் நல்ல முறை, நம்ம அனுசரித்து போகணும். பரவாயில்ல நீங்கள் போடுங்க அடுத்த தேதின்னு போட்டபோது உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சமமாக இருக்கிற தேதி என்னன்னு கேட்டாங்க, இருபத்தெட்டுன்னு சொல்லி அடுத்தது அண்ணாமலை அவர்கள் ஒப்புக்கொண்டார்.
வருகின்ற இருபத்தெட்டாம் தேதி ஆகஸ்ட்.
இருபத்தெட்டு ஆகஸ்ட் ஆகஸ்ட் இருபத்தெட்டு எப்பவுமே மேஜிஸ்ட்ரேட்டுக்குள்ள ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வரும். இருபத்தெட்டாம் தேதி என்று ஒப்புக்கொண்டார். அது முடிந்தது. இப்போ இது இதனுடைய நீங்கள் கேட்ட மாதிரி வழக்கை தாக்கல் செய்துவிட்டு பாராமுகமாக இருப்பது எப்படின்னாக்க, ஒன்று அவருக்கு வழக்கு மிகவும் நலிவான வழக்காக இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது வழக்கு சும்மா போட்டு வைப்போமே, ஒரு பயமுறுத்தலாக போட்டு வைப்போமே, அந்த எதிர்ச்சிய போக்கு, அது ரெண்டாக இருக்கணும். மூணாவது எப்படியா இருந்தாலும் இழுத்தடிச்சு பார்ப்போம், வெறுத்து போய் ஒரு காலகட்டத்தில் அவங்க வராமல் இருப்பாங்க, வராமல் இருந்தால் நமக்கு சாதகமாக முடிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணப்போக்கு, அது அந்த வழக்கறிஞர் குழாமும் அவருக்கு சொல்லி கொடுக்கறதுக்கான முகாந்திரம்.
ஒருவேளை நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கிறதுக்காக இந்த வழக்கை போட்டிருக்காங்கன்னு நீதிமன்றம் கருதினா டிஆர் பாலு அவர்களுக்கு அபராதம் விதிக்கிறதுக்கான இந்த டிஃபமேஷன் கேஸில்
கட்டாயமாக டிஆர் பாலு இல்லை, யாராக இருந்தாலும் ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த மாதிரி ஒரு காலப்போக்கில் வாய்தா வாயிட்டே இருந்தாங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் எங்களுடைய காலத்தை அவகாசத்தை, ஏன்னா வழக்குகள் குமிகிறது, மற்றவங்களும் வ வரிசைப்பட்டியலில் இருக்காங்க, you cannot jump the கியூன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. வழக்கம் முன்னு யாராவது இப்போ வந்து ஒரு மனு போட்டு என் வழக்கை இருபது இருபத்தி நாலு ப தாக்கல் செஞ்சேன், இன்னும் நிலுவையில் இருக்குதுன்னு சொல்லி மனு கேட்டு சீக்கிரம் எடுக்கணும்னு சொன்னால் அனுமதிக்காதீங்க, க்யூவில் தான் வரணும் அப்படின்னு சொல்லுது. அதனால க்யூவில் வரணும்னாக்க இவர் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தாங்க, இவருக்கு முன்னாடி இருக்கிற வழக்குகள்லாம் அன்றைக்கி அனாவசியமாக என்ன கேட்டு உங்களை கேட்டு நீதி அரசர் ஆர்டர் போடுறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஓடுது. ஒவ்வொரு பதினஞ்சு நிமிஷம் வாய்தா வாங்குறச்ச ரெண்டு மூணு மணி நேரம் அந்த நீதிமன்றத்துடைய அலுவல் நேரம் வீணடிக்கப்படுகிறது. அதனால் பொறுத்திருந்து பார்த்து அவர் திருப்பி அடுத்த தடவை வரவில்லை என்றால் கட்டாயமாக இறுதியாக அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன்லேயே பார்க்க முடியும். அந்த இ சர்வீஸில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிரைம் நம்பரை போட்டிங்கனாக்கா அந்த பதிவுகள் வரும். அந்த நீதிமன்றம் இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு எழுதும், போயிட்டு அடுத்த தேதி எழுதும். அப்போ எத்தனை தடவை வந்திருக்காரு, எதிர்த்தரப்பு புகாதார மனுதாரர் எத்தனை தரப்பு வந்து வந்திருக்கோன்னு தெரியும். இந்த மனுதாரர் ஆகிய பா டிஆர் பாலு எத்தனை தடவை அவர் வரலைங்கிறத பார்த்து கண்டினியூஸாக தொடர்ச்சியாக வரவில்லை என்றால் ஒரு காலகட்டத்தில் இத்தனை பதிவுகளையும் அதில் வந்து ரெக்கார்ட் பண்ணி கடைசியாக இந்த நீதிமன்றம் வந்து தள்ளுபடி செஞ்சிடும். அப்போ தள்ளுபடி செஞ்சதை எதிர்த்து ஒன்று உயர்நீதிமன்றம் போகலாம், இல்லை அதே நீதிமன்றத்தில் இன்னொரு மனு போடலாம் புதுப்பிக்கிறதுக்கு. அப்படி புதுப்பிக்க முயற்சி செய்தால் எதிர்த்தரப்பு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு முகாந்திரத்தை கொடுக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, புதுப்பிக்கலாமா, இல்லை அதனால் நீங்கள் நஷ்டமடைகிறீங்களா, இல்லை திருப்பி நீங்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாரீங்களான்னு கேட்கும். அப்படி கேட்கும்போது சரி இல்லைங்க நீங்கள் அலுவல் பண்ணிவிடுங்க, நான் பரவாயில்ல நான் பா எது ஏற்றுக்கிறேன்னு. அப்படி ஏற்றுக்கிறேன்னு சொன்னால் எதிர்த்தரப்புக்காரர் அதற்கான ஒரு காம்பன்சேஷனில் கேட்கலைன்னா கூட கோர்ட்டாக சொல்லும், இல்லை நீங்கள் ஒரு அவருக்கு ஐநூறுரூவா காஸ்ட் போடுறோம், காஸ்ட் போட்டு இந்த மனு அனுப்புகிற இந்த ஐநூறுரூவாயை நீங்கள் கேன்சர் இன்ஸ்டியூட்டில் கட்டுங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரி, அந்த மாதிரிலாம் விடைகள் இருக்குது. அப்படிலாம் டைரக்ஷன் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை சரி இப்போ அவன் தான் வேணாங்கிற அலோவ் பண்ணிடுறோம், ஆனால் அடுத்த முறை நீங்கள் வாய்தா வாங்கக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் போடும். அந்த கண்டிஷனை அவங்க கம்ப்ளை பண்ணி ஆகணும். அடுத்த முறையும் இது ஆர்டர் ரினியூ பண்ணிட்டாங்கன்னு சொல்லி வந்து ரெண்டு மூணு தடவை வாய்தா வாங்குறான்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து அனுமதிக்காது, அந்த நீதிமன்றம் தள்ளுபடி செய்யும். இதுதான் நடைமுறை. இப்போ நீங்கள் கேட்டதுனால நாங்கள் சொல்கிறோம், டிஆர் பாலு அவர்கள் தன்னுடைய வழக்கு இறுதியான தனக்கு வெற்றி முகாம் இருக்கும் நினைப்பாரானால் வாய்தா வாங்க மாட்டார். ஏன்னா கூடிய விரைவில் அந்த வழக்கை முடித்து இப்போ சட்டமன்ற தேர்தல் வேற வருது, அந்த மாதிரி வர நேரத்தில் தனக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கேஸ் இருக்குன்னு சொல்லுவாரானால் இதை முடித்து திரு அண்ணாமலை அவர்களை குற்றவாளி என்று உருவாக்கி அவரை தேர்தல் களை காணாமல்னு செய்ய முடியும். ரைட்டா?
ஆமாம்
கரெக்டா? இதான் ப்ரொபோசிஷன். அப்படி இருக்கும்போது இவர் ஏன் செய்ய மாட்டேங்கிறாரு? ஏன்னா அவருக்கு வழக்கு மிக மிகவும் நீச்சமான வழக்கு. ஏன்னா எலெக்ஷன் அஃபிடவிட்டில் இருக்கிறது உண்மைதான், அதை புகார்ந்திருக்காரு. ஆனால் இவர்கள் தரப்பிலிருந்து சொல்வது என்ன என்றால், இந்த உண்மையை ஸ்தாபிதம் செய்வோம், இது இவர்கள் வந்து சொத்துக்கு அளவாக க
சார், ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன், டிஃபமேஷன் கேஸ்க்கு சிறை தண்டனை இருக்கா?
கட்டாயம் இருக்கு, கட்டாயம் இருக்கு.
ஓகே, எத்தனை வருஷம்?
இப்போ அதாவது வந்து five nought nine five nought nine இப்போ இது இதை கேட்ட உடனே உங்களுக்கு சொல்லணும். வந்த எஸ் எஸ் வி சேகர் நடிகர் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அது
ஆமாம், அண்ணா அண்ணாமலையே டார்கெட் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பார்.
ஆமாம் அவர் தான். இப்போ இப்போ திமுக சேர்ந்துட்டார்.
ஐக்கியமாயிட்டார்.
ஆமாம், அந்த ஐக்கியமானவர் ஒரு பெண் பத்திரிகையாளரை பற்றி அவதூறு வழக்கு நடந்தது, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஃபைவ் not nine. அந்த ஃபைவ் not நைனில் அந்த அவதூறு வழக்கில் கோர்ட்டு வந்து ஏழு வருஷம் வரைக்கும் தண்டனை கொடுக்கலாம். பெயிலபிள் அஃபென்ஸ் ஏழு, இல்லை ஒரு மாதமும் கொடுக்கலாம், ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரரூவா கொடுக்கலாம். ஆனால் அவருடைய வழக்கில் ஃபைவ் not நைனை தவிர பெண்களை அவதூறு படுத்தினால உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. அதாவது பத்தாயிரம் ரூபாயும் ஒரு மாதமும் வருது அவருக்கு. அது அப்படியே வைப்போம், அது பின்னாடி வருவோம். அந்த மாதிரி அவதூறு வழக்கில் பனிஷ்மெண்ட்டும் உண்டு, அபராதமும் உண்டு, ரெண்டும் உண்டு.
ஓகே,
இப்போ இவருடைய வழக்கு எப்படின்னாக்க, இவர் பதுங்குறாரு. சிங்கத்தை கண்டு பதுங்கி ஒளியும் பாலுன்னு தான் சொல்ல முடியும். அதுதான் உண்மையான வார்த்தை. ஏன்னா ஏன் வழக்கை தாக்கல் செய்வான, நீடிப்பான, நான் வந்து திடமாக இருக்கிற நிச்சயமாக நல்ல கேஸ் எனக்குன்னு சொன்னால் நடத்தி முடித்து எது தரப்ப உள்ள ஒரு சட்டத்துக்குள்ள வளையத்துக்குள்ளே கொண்டு ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். அது ஃபிக்ஸ் பண்ண மறுக்கிறேன்னு என்ன அர்த்தம்? இது வெட்டி வம்பு பேசுகிற கேஸு, வம்பாடின்னு சொல்லுவாங்க தமிழில். கோர்ட்டில் நீங்கள் போனீங்கன்னா கிளர்க்கெல்லாம் சொல்லுவாங்க, அம்மா அந்த மே மேடம் அந்த கிளைண்ட் ஒரு வம்பாடி மேடம், அது அப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது கோர்ட் பேர்டுன்னு அர்த்தம். அது வேணுட்டு வழக்குகளை கோர்ட் பேர்டுங்கிறது திமுகவுக்கு பொருந்தும். எப்ப பாரு எல்லாத்துக்கும் வழக்குகள் தாக்கல் பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்.
அதனால கோர்ட் பேர்டு அவங்கெல்லாம். அதனால கோர்ட் பேர்டு கோர்ட் பேர்டு போட்டவங்க வந்து கோர்ட் பேர்டாக இருக்கிறவங்க வழக்கு தாக்கல் செய்வதில் காட்டுற ஒரு முகாந்திரம் வழக்கை நடத்துறதுல காட்ட மாட்டாங்க. ஏன்னா அது எதிர்த்தரப்புக்கு மன உளைச்சலையும் உடல் அலைச்சலையும் உண்டாக்குறது தான் அவங்க எண்ணம். ஆனால் அதுக்கெல்லாம் இவர், ஏன்னா இவர் ஒரு ஃபார்மர் போலீஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ், அவருக்கும் வழிமுறைகள் தெரியும். அந்த சட்ட நிலையத்தில் எப்படி வரும் என்ன வருங்கிறது தெரியும். நான் பார்த்துருவோம், நான் அதுக்கு அசர மாட்டேன்னு சொல்லி வராரு. அப்போ குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்டீன் பெட்டிஷன் போடுவாங்க. அக்யூஸ் தான் கேஸை இழுக்க பார்ப்பாங்க, குற்றவாளி தான் கேஸை வந்து இழுக்க பார்ப்பாங்க. ஆனால் கேஸை போட்டவங்க நடத்த பார்ப்பாங்க. இது மாறுதலாக இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? B case. அதனால் டிஆர் பாலுக்கு நலிந்த வழக்குனால அஞ்சு பதுங்குகிறார். அவருக்கு தைரியம் இல்லை, கோழையாக இருக்கார். கோழையினால தான் இன்னைக்கு அவரால் கோர்ட்டுக்கு வர முடியல. கோழைகள் கோர்ட்டுக்கு வர முடியாது, தைரியசாலி தான் கோர்ட்டுக்கு வரணும்னு சேலஞ்சு பண்ணான். உண்மையான வழக்காக இருந்தால் சந்திப்பார், பொய் வழக்கை எப்படி மேலே எடுத்துக்கொண்டு போவார்? அதனால இது முடிஞ்சு அவருக்கு பாதகமானால் இது பெருமளவில் பேசப்படும்.
ஆனால் எஸ் வி சேகர் வழக்கில் சுப்ரீம் கோர்ட் வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் அன்கண்டிஷனல் அப்பாலஜிஸும் பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் நீதிமன்றத்தில் பதிவு பண்ணியிருக்காங்கல்ல.
சரி, நீங்கள் ஒருத்தர் ஒரு பெண்ணை கண்ணா பெண்ணா பேசிடுவீங்க பொது வழியில், சமூக வலைதளத்தில் பேசிட்டு அந்த சாரி எஸ்ஓஆர்ஆர்ஒய், இந்த சாரி இப்போ ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாங்களே எல்லாத்துக்கும், ஸ்டாலின் சொல்கிறாருல்ல சாரி, அந்த ஸ்டாரியை வந்து ஆங்கிலேயர் புத்தகத்தில் கொடுக்குற டைரக்ஷன் இந்த டிக்ஷனரி வார்த்தையை சொல்லிட்டா ஈஸியாச்சா?
சாரிம்மா.
அந்த பெண் எந்த அளவுக்கு அந்த பெண் பத்திரிகையாளர் மன உளைச்சலுக்கு ஆளாக இருப்பாங்க. இவங்க வீட்டு பெண்ணாக இருந்தால் சும்மா இருப்பாரா? ச எஸ் வி சேகர் அவர் பெண்ணையோ அவர் பெண்டா அவர் மனைவியோ இன்னொருத்தர் சொல்லியிருந்தால் சும்மா இருப்பாரா? சாரின்னு சொன்னால் ஏற்றுப்பாரா? இப்போ இதை வந்து இது நடந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அதிமுக ஆட்சியில் இருந்தது.
அதிமுக ஆட்சி காலத்தில்.
இரண்டாயிரத்தி பதினெட்டு அவர் பாஜக இருந்தால் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
ஆமாம்.
அவர் வந்து ஒரு குறிப்பிட்டது ஒரு மூத்த பத்திரிகையாளர், எல்லாரும் தெரிஞ்சவங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த மெட்ராஸ் ப்ரெஸ் கிளப்பே இது பெரிய விதமாக எடுத்தது, போராட்டம் நடத்திச்சு. நடத்தி அது விடாப்படியாக அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அவர் சிக்கிறாரு. சிக்கி அப்பயே என்ன பண்ணுறாரு, அப்பயே வந்து அவருக்கு சொந்தமான ஒரு அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி தலைமை செயலராக இருந்தார் இங்கே. அதை வச்சுட்டு அவர் எஸ்கேப் பண்ண பார்த்தார். பிடியே கொடுக்கல, எஃப்ஐஆரும் போடலை. தமிழக அரசு வந்து நீடிச்சது காவல்துறை அந்த அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால, சொந்தக்காரனால. அதனால விடாப்படியாக அந்த பெண் அந்த பத்திரிகையாளர் சங்கம் இந்த வழக்கை முன்னின்று எடுத்துக்கொண்டு போய் ஹைகோர்ட்டில் போட்டு டைரக்ஷன் வாங்கி அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர் போட்டாங்க. ஸோ இன்னைக்கு வாய் கிழிக்கிற எஸ் எஸ் வி சேகர் அவர்கள் பாஜக நிர்வாகிகளை பற்றியும் பாஜகவை பற்றி பேசுகிற இந்த அளவுக்கு கோல்மால் பண்ணார, அது நியாயமா?
துஷ்பிரயோகம் பண்ணாரா இல்லை? அந்த தமிழக அரசு அதிகாரிங்கிறத வச்சு தமிழக அரசு காவல்துறை துஷ்பிரயோகம் பண்ணி நீடிச்சார். அதுக்கப்புறம் விடலை, அவங்க விடாப்படியா முன்னின்று நடத்தி முகாந்திரம் இருக்கு. அப்ப கூட என்ன சொல்றாரு, நான் வந்து அந்த ட்வீட்டை வந்து அந்த போட்ட மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணேன், ஆனால் ஒரிஜினல் மெசேஜுக்கான இது வரலையே, அப்பியரன்ஸே இல்லையே, என்னை எப்படி நீங்கள் பனிஷ் பண்ணுவீங்கன்னு கேட்குறாரு. நீங்கள் ஒரிஜினல் மெசேஜ் இருந்தால் தான் ஃபார்வர்ட் பண்ண முடியும். இது எவ்வளோ அபத்தமாக பேசுகிறாரு எஸ்வி சேகர். அது ஒரு டிஃபென்ஸாக வந்து அது ஒரு எதிர்த்தரப்பு முகாமாக அவருடைய கட்சியாக எடுத்தார் அவருடைய எதிர்த்தரப்புக்கு. ஆனால் கீழமை என்ற நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. தெள்ள தெளிவாக நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணது இருந்து அப்போ ஒரிஜினல் அவைலபிள். நீங்கள் முக்கியமாக இந்த இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த சைபர் கிரைம் சோஷியல் மீடியாலலாம் அறுபத்தஞ்சு பின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிங்கிற ஒரு ஆக்ட் இருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் புகார் கொடுக்கும்போது அது பொது வலைத்தளத்தில் இருக்கணும், அந்த சர்வரில் இருக்கணும், அந்த யூஆர்எல் நம்பர்லாம் கொடுக்கணும். உடனே அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் பார்த்து நோட் பண்ணிடுவார். நோட் பண்ணி அப்போ பார்க்கும்போது இருந்தால் தான் அது எஃப்ஐஆர் போடப்படும். அந்த யூஆர்எல் அப்போ இல்லைனாக்கா பண்ணப்படாது. அதான் அந்த சட்டத்தில் இருக்குது சைபர் கிரைமில். இப்போ வந்து இவர் பார்த்த போது இருந்திருக்கு, அதனால தான் அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க. இதுக்கப்புறம் அதனுடைய யூஆர்எல்லேருந்து சர்வர்லேருந்து அவங்க வாங்குறாங்க, அந்த கம்பெனிலேருந்து வாங்கி எல்லாமே பார்க்குறாங்க ரெக்கார்டை ட்ரையல் போது. அப்படி இருக்கும்போது இவர் சொல்லுவது ஏற்றுக்கொள்ளத ஊரை ஏமாத்தும் வேற. இப்போ என்ன சொல்றாரு, அதையும் தாண்டி ஹைகோர்ட்டும் கன்ஃபார்ம் பண்ணுது, உறுதி செய்து அவருடைய தண்டனையை. இதை இதை அடுத்து அவர் வந்து உச்சநீதிமன்றம் போயிருக்காரு. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் சூரஜ் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் கிட்ட வருது.
சூரியகாந்த்
அவர் மாண்புமிகு நீதியரசர் சூரிய சூரியகாந்த் அவர்கள்ட்ட வருது. அவரும் இன்னொரு ரெண்டு பேர் பெஞ்சு அமர்வில். அப்போ வரைச்சு அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு இந்த சர் இப்போ வந்து ரெண்டு செக்ஷன் அவருக்கு பனிஷ்மெண்ட் ஆகிருக்கு, கன்விக்ஷன் ஆகிருக்கு, தண்டனை ஆகிருக்கு. ஒன்று ஃபைவ் not nine இப்போ சொன்னேன் இல்லையா, ஒரு மாதமும் பத்தாயிரம் ரூபாய். அடுத்தது section four of women harassment act, அது தமிழ்நாடு ஆக்ட், அது அது சென்ட்ரல் ஆக்ட், இது தமிழ்நாடு ஆக்ட். இதில் வந்து பத்தாயிரம் ரூபாயும் ஒரு மாதமும் வந்திருக்கு. ஸோ ரெண்டுத்தையும் ஒரு ஒரு மாதம் ரெண்டுத்தையும் தனித்தனியாக கன்கரண்டான ஒரே ஒரே இதுவாக பண்ணலை, தனித்தனியாக பண்ணணுங்கிறாங்க. அப்போ ரெண்டு மாதம் உள்ளே இருக்கணும்.
ரெண்டு மாதம்.
ஒரு மாதம் ஒரு நாள் கன்விக்ஷனாக இருந்தாலும் அந்த கைதிங்கிற அடுத்த அவருடைய பா வெளிநாடு செல்வதோ இல்லை தேர்தலில் களம் காணுவதோ இன்னும் பாதிக்கப்படும். அவருடைய ஃபண்டமெண்டல் ரைட்டை ரத்து செய்யப்படுவதோ அர்த்தம் ஒரு குற்றவாளி ஜெயில் போகிறச்ச. அப்படிங்கிற பட்சத்தில் இவர் என்ன சொல்கிறாரு, இல்லை நான் போய் சரண்டர் ஆகிறதுக்கு எனக்கு டைம் கொடுங்க, நான் அதுக்குள்ளே வந்து ஒரு பேச்சுவார்த்தை பேசி பார்க்குறேன், மன்னிப்பு ஏற்கனவே கொடுத்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, திருப்பி நான் மன்னிப்பு கொடுக்குறேன், இந்த தண்டனையை ரத்து பண்ணுங்க, ஒரு மாதம் தான், ஒரு மாதத்தை ரத்து பண்ணுங்கிறதுக்கான முயற்சிகளை நான் செய்கிறேன். அவங்க ஏற்றுக்கிட்டாங்கனாக்கா காம்ப்ரமைஸ் சொல்லுவாங்க. அதாவது காம்ப்ரமைஸ்க்கு சிவில் லால வராது. இந்த மாதிரி சிறிய அவதூறு வழக்குகளில் நாங்கள் மன்னிப்பு கொடுத்தீங்கன்னா என்னுடைய வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளும். அப்போ கூட ஒரு நீதிமன்றம் ஒன்று, ஏன் இவ்வளவு நாள் எங்களுடைய டயத்தை எடுத்து ஒரு வழக்கை நடத்துவதற்கு நீதிமன்றம் எவ்வளவு டயம் செலவு பண்ணுறது எல்லாருக்கும் தெரியும். இந்த காலகட்டத்தில் உச்ச நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றம் வர அளவுக்கு வந்து சமாதான பேச்சு நடக்குமேயானால் சில வழக்குகளில் தான் நடத்தப்படும். முக்கியமாக இந்த family court matter, divorce cases, விவாகரத்து வழக்குகளை மேக்சிமம் உச்சநீதிமன்றம் போனால் கூட விவாகரத்தை வந்து உறுதி செய்வதற்கு முன் வருவதில்லை. அங்கே தான் நிறைய சான்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது சமாதானம் ஆகிறதுக்கு பாருங்கள், பத்து தடவை பேச சொல்லுங்க. அந்த மாதிரி வழக்குகளில் தவிர இந்த மாதிரி வழக்குகள்லாம் சமாதானத்துக்கு அதிகமாக இடம் கொடுக்காது. அதாவது இவர் கேட்டதுனால கொடுத்துருக்காங்க. அப்பயே செஞ்சு இவர் வெற்றி அடையலை, இப்போ மட்டும் வெற்றி அடைவாரா? இது காலப்போக்கில் இழுக்கிறதுக்கு அதனால் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க ஒத்துக்கலை, அந்த பெண் நிருபர் ஒத்துக்கவில்லை என்றால் இவர் உள்ளே போவது உறுதி. ஏன்னா அவர் வந்து ஸ்டே பண்ண மாட்டேன்ட்டாங்க, கன்விக்ஷனை ஸ்டே பண்ண மாட்டேன்ட்டாங்க.
ஆம்.
அதனால சும்மா சரண்டர் ஆகிறதுக்கான டைம் தான் கொடுத்துருக்காங்க. அது அட்மிஷனே ஆகலை, அனுமதிக்கப்படவில்லை என்றால் அவர் சிறை செல்வது உறுதியாகிவிடும். இப்போ திமுக என்ன பதில் சொல்லுது? பெண்களின் மானத்தை காப்பாற்றுவது சமநீதி, பெண்களுக்கு உயர்வு கொடுப்பேன்னு அவருடைய கட்சிக்காரர் இன்னைக்கு இந்த அளவுக்கு உச்சநீதிமன்றத்தில் போய் பேசியிருக்காரு. இப்போ இதை பற்றி ஸ்டாலின் பதில் சொல்லுவாரா? இல்லை கனிமொழி அக்காவை கேட்போம். அவங்க ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு பெண் மூத்த பத்திரிகையாளரை பேசினேன், இன்னைக்கு அவங்க டைம் சமாதானம் கேட்குறாங்களே, நியாயமா உள்ளே இருந்து அதுக்கான தண்டனை அனுபவிச்சு வரணும்னு ஏன் புத்திமதி சொல்ல மாட்டேங்கிறாங்க? சொல்லணுமா இல்லையா? அவசியம் தானே. அப்போ கனிமொழி அக்காவோட பதில் என்ன? நம்ம ஒரு கேள்வி வைப்போம், ஒரு பெண் வழக்கறிஞரா. அப்போ உங்களுக்கு வந்தால் ஆரஞ்சா ஆப்பிளா, மற்றவங்களுக்கு வந்தால் அழுகின தக்காளி, அதானே? அப்படி தானே பேசணும். அதனால் இந்த நிச்சயமாக திமுகவோட ஆட்சியில் இதை போய் அவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ண ட்ரை பண்ணாலும் நடக்காது. ஏன்னாக்க உச்சநீதிமன்றம் நம்ம இப்போ இருக்கிற உச்சநீதிமன்றம் இல்லை, எல்லா நீதிமன்றமுமே பெண்கள் சம்பந்தமாக பெண்களை தர தரக்குறைவாக பேசுவது, பாலியல் வழக்குகள் எல்லாம் கடினமாக இருக்கிறது, ரொம்ப கண்டனத்துக்குரியது வந்து வன்மையாக கண்டிக்குது. அந்த மாதிரி சமயத்தில் நான் சினிமா ப்ரொஃப அவர் சொல்கிறது என்னன்னாக்க, சமூக நீதி பண்ணுறோம், நான் சோஷியல் ஒர்க்கரு, நான் பெரிய ஒரு இவர் நடிகர்லாம் சொல்லியிருக்காரு. எங்க நடிகராக இருக்கிறவங்க உன் புத்தி என்ன சின்ன புத்தியாக இருக்குது? அது அவர் என்ன சொன்ன, உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறது, நீங்கள் அதை ஃபார்வர்ட் பண்ணது தெரிஞ்சுதானே ஃபார்வர்ட் பண்ணியிருக்கீங்க, படித்து பார்த்தீங்கல்ல, படித்து பார்த்து அவங்கள மன உளைச்சலை உண்டாக்குனது தானே நீங்கள் வந்து அதை மறுபடியும் பண்ணியிருக்கீங்க. அப்படி இருக்கிறச்சு நீங்கள் என்ன பெரிய ஒரு சோஷியல் ஒர்க்கர் சொல்கிறீங்கன்னு சொல்லி வன்மையாக கண்டிக்குது. இதுதான் நிலைமை எஸ் வி சேகருக்கு. அந்த அம்மா வந்து I think ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு தள்ளி போட்டிருக்காங்க. அப்படி அவர் ஒத்துக்கவில்லை என்றால், அந்த பெண்மணி ஒத்துக்கவில்லை என்றால் இவர் சிறை சிறை செல்வது உறுதி. ரெண்டு மாதம் உள்ளே இருக்கும், அது தவிர பயன் கட்டியாகணும்.